காரைக்குடி டாக்டர் உமையாள் ராமநாதன் மகளிர் கல்லூரியில் காலேஜ் பஜார் கண்காட்சி நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அழகப்பா கல்விக் குழுமத்தின் ஒரு அங்கமான டாக்டர் உமையாள் ராமநாதன் மகளிர் கல்லூரியில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை ஊரக மற்றும் நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் மகளிர் திட்டம் சிவகங்கை மாவட்டம் மற்றும் காரைக்குடி டாக்டர் உமையாள் ராமநாதன் மகளிர் கல்லூரி இணைந்து நடத்திய கல்லூரி சந்தை எனும் காலேஜ் பஜார் மகளிர் சுய உதவிக் குழுக்களின் தயாரிப்புகள் விற்பனை கண்காட்சி டாக்டர் உமையாள் ராமநாதன் அரங்கத்தில் அழகப்பா கல்வி குழுமத்தின் சேர்மன் வைரவன் ராமநாதன் வழிகாட்டுதலின்படி வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. மங்களகரமாக இனிதே துவங்கிய நிகழ்ச்சியை மகளிர் திட்ட இணை இயக்குநர் கவிதா பிரியா குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். கல்லூரி முதல்வர் ஹேமமாலினி தலைமையேற்று அதிகாரிகளுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்கி கௌரவித்தார். அழகப்பா கல்வி குழுமத்தின் ட்ரஸ்ட் மேனேஜர் காசி விஸ்வநாதன் கலந்து கொண்டு முன்னிலை வகித்து நிகழ்ச்சிக்கு மேலும் மெருகூட்டினார். ஊரக வளர்ச்சித்துறை துணை அதிகாரி தேன்ராஜ் மற்றும் கல்லூரி துணை முதல்வர் டாக்டர் விசாலாட்சி உடனிருந்தார்கள். கல்லூரியின் தொழில் முனைவோர் கூட்டமைப்பு ஒருங்கிணைப்பாளர் செர்லின் இந்நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தார். மேலும் அவர் இன்று மற்றும் நாளை இரண்டு நாட்கள் இந்த கல்லூரி சந்தை நடைபெறுவதாக தெரிவித்தார். ஏராளமான கல்லூரி மாணவியர்கள் கல்லூரி சந்தையில் கலந்து கொண்டு பொருட்களின் தயாரிப்பு பற்றிய விளக்கம் கேட்டு தெளிவு பெற்று பொருட்களை வாங்கிச் சென்றனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டை டாக்டர் உமையாள் ராமநாதன் கல்லூரி நிர்வாகிகள் செய்திருந்தனர். காரைக்குடி டாக்டர் உமையாள் ராமநாதன் மகளிர் கல்லூரியில் காலேஜ் பஜார் கண்காட்சி நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அழகப்பா கல்விக் குழுமத்தின் ஒரு அங்கமான டாக்டர் உமையாள் ராமநாதன் மகளிர் கல்லூரியில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை ஊரக மற்றும் நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் மகளிர் திட்டம் சிவகங்கை மாவட்டம் மற்றும் காரைக்குடி டாக்டர் உமையாள் ராமநாதன் மகளிர் கல்லூரி இணைந்து நடத்திய கல்லூரி சந்தை எனும் காலேஜ் பஜார் மகளிர் சுய உதவிக் குழுக்களின் தயாரிப்புகள் விற்பனை கண்காட்சி டாக்டர் உமையாள் ராமநாதன் அரங்கத்தில் அழகப்பா கல்வி குழுமத்தின் சேர்மன் வைரவன் ராமநாதன் வழிகாட்டுதலின்படி வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. மங்களகரமாக இனிதே துவங்கிய நிகழ்ச்சியை மகளிர் திட்ட இணை இயக்குநர் கவிதா பிரியா குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். கல்லூரி முதல்வர் ஹேமமாலினி தலைமையேற்று அதிகாரிகளுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்கி கௌரவித்தார். அழகப்பா கல்வி குழுமத்தின் ட்ரஸ்ட் மேனேஜர் காசி விஸ்வநாதன் கலந்து கொண்டு முன்னிலை வகித்து நிகழ்ச்சிக்கு மேலும் மெருகூட்டினார். ஊரக வளர்ச்சித்துறை துணை அதிகாரி தேன்ராஜ் மற்றும் கல்லூரி துணை முதல்வர் டாக்டர் விசாலாட்சி உடனிருந்தார்கள்.